Hi, good morning. The S P channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ கடையில் வைக்கிற தூள் பஜ்ஜி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தூள் பஜ்ஜி செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நம்ம தோல்லாம் எடுத்துடலாம். இந்த தூள் பஜ்ஜி ரொம்பவே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சின்ன சின்னதாக இருக்கனால ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோலெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, இந்த வெங்காயத்தில் பாருங்கள், இந்த கருப்பு கருப்பாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துடணும். அது வந்து ஒரு கிருமி மாதிரி இருக்கும் அது. அதனால் கழுவிடணும். நான் இப்போ நான் கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க அந்த விதை விதை பகுதி வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பெரிய பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி செய்வாங்க அந்த மாதிரி இல்லை, இது தூள் பஜ்ஜி. டீ கடையிலலாம் இந்த மாதிரி தூள் பஜ்ஜி விற்பாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஏன் பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தனித்தனியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், எல்லாம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் வந்து நான் வந்து கடல மாவு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நிறைய குவான்டிட்டி தேவையாக இருந்தால் நீங்கள் நிறையா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் அரிசி மாவு போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் வந்து சோடாப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் விட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கணும். அப்போ தான் எல்லா பொருட்களும் எல்லா சைடும் நல்லா பரவி வரும். இப்போ நம்ம தண்ணி விட்டு பஜ்ஜி பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். கொஞ்சமாக நான் சோடாப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் இன்றைக்கி கம்மியாக செய்கிறனால நான் கம்மியாக கலந்துக்கிறேன். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் நிறையா போட்டுக்கோங்க. பாருங்க, இதுலேயே வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். போட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெசரி வச்சுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்முடைய கடலை மாவில் நல்லா வெங்காயத்தில் கலந்து இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம ஒரு வாணல் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து நம்ம வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி தூளாட்டம் உதிர்த்து விட்டுக்கணும். ஒரே சைடு போடாத நம்ம உதிர்த்து விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது ரொம்பவே நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. டீயோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பேட்சும் போட்டுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கடலை மாவு தான் நான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், ரெண்டாவது பேட்சும் நான் போட்டுட்டேன். இதுவும் நல்லா வேகட்டும். பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நம்மளுடைய மினி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பார்க்கவே அட்டகாசமான இந்த Tikadei mini baji ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.